Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்திங்கன்னா 4 ஏக்கர் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் பெரிய கிணறோட பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க சைட்குள்ளே போகலாம். நம்ம சைட் பாருங்கள். நம்ம சைட்டுக்கு டபுள் ரோடு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜல்லி ரோடு, அதை வண்டி திரும்புது இல்லைங்களா, இதான் நம்மளுக்கு தார் ரோட் பாயிண்ட்டு. ஓகேங்களா? இந்த ரோடு தான் நம்மளுக்கு சைட்டு. இந்த ரோடு இல்லை, இந்த ரோடு வெளியே போகிறது. ஓகேவா? கரெக்டாக இந்த மண் ரோடு, இந்த மண் ரோட்டில் இருந்து இந்த மண் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுக்கு 1000 அடி ஃப்ரண்டேஜ் வரும். அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா ரோட் பாயிண்ட்டும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 700 அடி நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. இதாங்க சைட்டு. ஓகேங்களா? சைட்டில் நம்மளுக்கு ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா, இதான் நம்மளுக்கு சைட்டு. மண் ரோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரைட் சைடில் வரும். ஓகேவா? இதோ இங்கே கல் இருக்குது இல்லைங்களா, ஒரு காணிக்கல், ஒரு பெரிய நட்டு இருந்தார், அந்த கல்லுலேருந்து ஜூம் பண்ணுறோம் பாருங்கள், அது சின்னதாக ஒரு கல் தெரியுது, அது வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெயிட்டான பவுண்ட்ரி லைனுங்க. ஓகேவா? அங்கேருந்து ஒரு டேங்க்கு தெரியுதா? டேங்க்கு தெரிகிற இடம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலர் வருது பாருங்கள், அதான் வந்து நம்மளுக்கு தார் ரோடு பாயிண்ட்டு. அந்த டேங்க் ஒன்று போகுது, டேங்க் இருக்குங்களா, பக்கத்தில் டூ வீலர் போகுது, அதான் நம்ம தார் ரோடு பாயிண்ட்டு. பெரிய கிணறுங்க சைட்டில். ஓகேங்களா? சைட்டில் பெரிய கிணறு பாருங்கள், தண்ணி மேலே தான் இருக்குது. நல்ல நீரோட்டமான கிணறுங்க இது. ஓகேங்களா? சைட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக ரெட் சாண்ட் தான் கொடுத்துருக்காங்க சைட்டில். ஓகேங்களா? சைட்டில் நம்மளுக்கு ஃபுல்லாக ரெட் சாண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அந்த டேங்க்கு தெரியுது பாருங்கள், அதாங்க தார் ரோடு ஃப்ரண்டேஜ். நம்மளுக்கு கிட்டத்தட்ட 700 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ். அங்கேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்திங்கன்னா நமக்கு மண் ரோடு பார்த்துங்க. அது டூ வீலர் நின்றுட்டுருக்காங்களா, அது வந்து மண்பாதை வழி. பின்னாடி அது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு
சைட் பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸாக இருக்குங்க.
கிறிஸ்தவ சபை. அது சைட் அருமையான சைட்டுங்க. சைட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் 4 ஏக்கருங்க. ஓகேங்க, 4 ஏக்கரு புஞ்ச நிலங்க, நஞ்சையே கிடையாது, புஞ்ச நிலம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இது கார்னர் பீஸுங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு டபுள் ரோட் கிடைக்குது. தார் ரோடு ஒன்று, மண் ரோடு ஒன்று, நம்மளுக்கு டபுள் ரோட் கிடைக்குது. Corner piece. Side வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம்ங்க. திண்டிவனத்துலேருந்து நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து கரெக்டாக நம்மளுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. திண்டிவனம் டு திருச்சி பைபாஸ். ஓகேங்களா? நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து நம்மளுக்கு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இந்த சைட் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 27 சொல்கிறாங்க, பேசிக்கலாங்க. சென்ட்டு 27,000 சொல்கிறாங்க. நெஜஷபிள் பண்ணிக்கலாம், பேசிக்கலாம், கண்டிப்பாக கம்மி பண்ணுவாங்க. நம்ம டைரெக்டாக ஓனர் கொடுக்குறோம், ஓனர் டு ஓனர் பேசி நம்ம கம்மி பண்ணி ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிக்கலாங்க இது.
திண்டிவனம் சரௌண்டிங்கில் இடம் கேட்குறவங்க கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் நான் வீடியோவில் கொடுக்குறேன். இந்த லேண்ட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கொடுக்க தயாராக இருக்கேன். ஒரு கோழி பண்ணை வைக்கிறதுக்கோ, ஒரு ஃபார்ம் லேண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கோ, இல்லை விவசாயத்துக்கோ எல்லாத்துக்குமே இது அருமையான இடம். நல்ல மண், ரெட் சாண்டு. ஓகேங்களா? பக்கத்தில் கொஞ்சம் தொலைவில் தான் கிராமம் இருக்குது. நம்ம வேலைக்கு வேணும்னாலும் உடனடியாக 24 ஹவர்ஸ் கூப்பிட்டாலும் எப்போ வேணாலும் வருவாங்க, நல்லா பார்த்துப்பாங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட்டு பார்ப்போம். Thank you, bye.